வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான சர்வீஸ் மற்றும் பழுதுபார்ப்பு சேவைகளுக்காக கோவையில் மித்ரா என்னும் பிரத்யேக செயலி அறிமுகம். இந்தியாவில் வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் முன்னணி நகரமாக கோவை மாறிவரும் நிலையில் கோவையைச் சேர்ந்த இளைஞர்கள் புதிய தொழில்களை உருவாக்கி இந்திய அளவில் இளம் தொழில் முனைவோர்களாக கவனம் ஈர்த்து வருகின்றனர். அந்த வகையில் கோவையைச் சேர்ந்த சந்தோஷ் கோபு என்னும் இளைஞர் வீடுகளில் உள்ள TV, fridge, washing machine, AC போன்ற வீட்டு உபயோகப் பொருட்களை சர்வீஸ் மற்றும் பழுது பார்ப்பதற்கென பிரத்யேக செயலியை உருவாக்கி கவனம் ஈர்த்துள்ளார். மித்ரா என்னும் இந்த செயலி வாயிலாக வீட்டு உபயோகப் பொருட்களில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் உடனடியாக மித்ரா செயலி வாயிலாக பொதுமக்கள் பதிவு செய்தால் ஒரு மணி நேரத்தில் வீடுகளுக்கே வந்து பொருட்களை சரி செய்யும் வகையில் புதிய சேவையை அறிமுகம் செய்துள்ளனர். இதற்கான அறிமுக விழா ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள கோ இந்தியா அரங்கில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக பிரபல தொழில் அதிபர்களான மன்னாமெஸ் நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குநர் ஜெயராஜ் மற்றும் சோசியல் ஈகிள் நிறுவனர் தரணீதரன் ஆகியோர் கலந்து கொண்டு மித்ரா செயலியை அறிமுகம் செய்து வைத்தனர். முன்னதாக மித்ரா செயலியின் பயன்பாடுகள் குறித்து சந்தோஷ் கோபு கூறுகையில், வீட்டு உபயோகப் பொருட்களை சரி செய்வதில் அலைச்சல்களை தவிர்க்க இந்த செயலியை உருவாக்கியுள்ளதாக அவர் தெரிவித்தார். மித்ரா செயலியில் வீட்டு முகவரி மற்றும் தொலைபேசி எண் மற்றும் தேவைப்படும் சேவைகள் குறித்த தகவல்களை பதிவு செய்தால் ஒரு மணி நேரத்தில் டெக்னீஷியன்கள் நேரடியாக வீடுகளுக்கே வந்து பொருட்களை சர்வீஸ் செய்யவோ அல்லது பழுது பார்த்து தருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த சேவையில் TV, fridge, washing machine, AC ஆகியவை சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படுவதாகவும் அனைத்து பிராண்ட் பொருட்களும் சர்வீஸ் செய்யப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போது கோவையில் மட்டும் துவங்கியுள்ள இந்த சேவை விரைவில் அனைத்து இடங்களிலும் விரிவுபடுத்த இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சந்தோஷ் கோபு, founder of Mitra Home Tech Private Limited. இப்போ இந்த ஆப் லான்ச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இயர்ஸாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். மித்ரா ஹோம் டெக் என்ற பேரில் washing machine, fridge, AC, micro oven, water purifier இந்த மாதிரி கம்ப்ளீட் ஹோம் அப்ளைன்சஸ் எல்லாமே டோர் ஸ்டெப் சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதோட எங்களோட அடுத்த கட்ட முயற்சியாக வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து ஆப்பில் ஈஸியாக புக் பண்ணிக்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். ஸோ அதோட ஃபர்ஸ்ட் வெர்ஷனாக வந்து கோயம்புத்தூரில் மட்டும் இப்போ லான்ச் பண்ணுறோம். ஸோ அதோட ஈவெண்ட்டு தான் இது. ஸோ கம்ப்ளீட்டாக பொதுமக்கள் எல்லாருக்குமே வந்து இப்போ ஸ்ட்ரகிள் ஆகிற ஒரு விஷயம் என்னன்னா, சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஸ்ட்ரகிளை வந்து மக்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத எங்களோட 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ல நாங்கள் என்னெல்லாம் கேதர் பண்ணோமோ அதெல்லாம் பேஸ் பண்ணி இந்த ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல இப்படி ஒரு ஆப்பை பில்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஆப் வந்து மக்களுக்கு ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ரொம்ப மணி சேவ் ஆகும், டைம் சேவ் ஆகும். ஸோ இதுதான் இந்த ஆப்பை பற்றின விஷயம். ஒரு 35 கிலோமீட்டர் கோயம்புத்தூர் ரேடியேஷன் ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம் சார். சார் இப்போ ஸ்டார்ட் பண்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஹோம் அப்ளைன்சஸ் மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பைப் லைன்ல இந்த மாதிரி மக்கள் வந்து என்னென்ன விஷயமெல்லாம் தேடிட்டு இருக்காங்களோ, ஒரு இன்னொரு நபரை சார்ந்து தேடிட்டு இருக்க எல்லா விஷயங்களும் இதுல கொண்டு வரதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு சார்.
புக் பண்ணுறது அந்த சொல்லுங்க எப்படி?
சார், ஆப் நீங்கள் புக் பண்ணணும்னா இமீடியட் ப்ளே ஸ்டோரில் நம்ம ஆப் அவைலபிளாக இருக்குது. டேரெக்டாக கூகுள் ப்ளே ஸ்டோர் போய் மித்ரா ஹோம் டெக்னு டைப் பண்ணிங்கன்னா நம்ம ஆப் வந்துடும். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டீங்க, உங்களோட லொக்கேஷன்ஸ் எல்லாமே அதில் மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். லொக்கேஷன் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு டெக்னீஷியன் எங்கே வந்துட்டு இருக்காங்க, எவ்வளோ நேரத்தில் வருவாங்க, ஸோ எந்த மாதிரியான ப்ராப்ளம் எல்லாமே உங்களுக்கு அந்த ஆப்லேயே வந்து உங்களுக்கு கிளியராக காமிச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகே அப்படின்னதுக்கப்புறம் அதை கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பாங்க. கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணிட்டு இருக்கோம், நீட்டாக பண்ணிட்டு இருக்கோம். அதான் சார், ஒரு 3 இயர்ஸ்ல வந்து பொதுமக்கள் என்னென்ன ப்ராப்ளம் எல்லாம் ஃபேஸ் பண்ணாங்கன்றதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு, ஒரு டெக்னீஷியன் நாங்கள் என்னென்ன ப்ராப்ளம் எல்லாம் ஃபேஸ் பண்ணோம் அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்து, ஸோ அதை எல்லாத்தையுமே ஒரு கோர்வே இந்த ஆப் வந்து பில்ட் பண்ணி வச்சிருக்கோம் சார்.
மல்டி பிராண்டு
மல்டி பிராண்ட் கம்ப்ளீட்டா நம்ம வந்து இந்த பிராண்டு தான் அப்படின்ற மாதிரி கிடையாது sir. Multi brand, multi appliances, fridge, AC, washing machine, micro oven, water purifier, இந்த மாதிரி கம்ப்ளீட் ஹோம் அப்ளைன்சஸ் எல்லாமே நம்ம பார்த்து கொடுத்துட்டு இருக்கோம் சார். 99% நம்ம டோர் ஸ்டெப் மட்டும் தான் சார் பண்றோம். அந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படின்ற அதுக்கான ப்ராப்பரான பிளேஸ் அங்க இல்லை அப்படின்னா மட்டும் நம்ம வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு எடுத்துட்டு வந்து அதை முடிச்சு கொடுக்குறோம் சார்.
சர்வீஸ் சார்ஜஸ் எல்லாம் எப்படி sir?
Sir starting 399 sir. சரிங்களா? விசிட்டிங் சார்ஜஸாக இருந்தாலும் சரி, சர்வீஸ் பண்ணுற சார்ஜஸாக இருந்தாலும் ஸ்டார்டிங் 399லேருந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது போக இப்போ கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் டீப் கிளீனிங் அப்படின்ற ஒரு விஷயத்தையே நம்ம தான் தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் அதை நம்ம தான் பண்ணோம். ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு மிஷினை வந்து எவ்ரி 3 இயர்ஸ் ஒன்ஸ் நம்ம யூஸ் பண்ணுற அழுக்கு எல்லாமே அதில் ஸ்டோர் ஆயிருக்கும். அது தெரியாது, நம்ம அதை வந்து வாஷிங் மிஷின் யூஸ் ரன் ஆகிட்டு இருந்தால் மட்டும் போதும் அப்படின்ற மைண்ட் செட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதை பற்றின எஜுகேஷன்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.